எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளை சோளப்பொரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளானது தாங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருவோம். வச்சுட்டு பட்டர் ஒரு ஸ்பூன் விட்டுருவோம், போட்டுருவோம். பட்டர் நல்லா உருகட்டும். இந்த வெள்ளை சோளம் இருக்குது இல்லைங்களா, நல்லா காய வச்சு எடுத்துருக்கேங்க. அது கூடவே சேர்த்து நல்லா பொன்னிறமாக அப்படியே வ வறுத்தாலே போதுங்க. முக்கியமாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு செய்யுங்க. எப்படி பொரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். பாப்கார்ன் மாதிரியே இதுவும் நல்லா பொரிஞ்சு வருங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துப்போம். பாருங்கள், கொஞ்சமாக சால்ட்டு. பாருங்கள், இந்த பொரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுருவோங்க. எல்லா சோளமும் பொரிஞ்சிச்சுங்க. வாங்க திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, பாப்கார்ன் மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை பொரியாத சோளம் கூட டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்களேன் பார்க்கவே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.